திருச்சிலுவை யோவான்5 வகை அன்பு. 1. அருள் சகோதரிகள். அருள் சகோதரிகள் மீது தனி அன்பு கொண்டிருந்தார். அவர்களுக்காக மடல் எழுதி உற்சாகமூட்டுவார். இயேசுவின் மணவாட்டிகளை என்றும் எனது அன்பு மகள்களை என்றும் அன்பொழுக அழைப்பார். அருள் சகோதரிகள் பட்டினியால் வாடுவதை கேள்வியுற்று பிச்சை எடுத்து அவர்களின் பசியை போக்கினார். 2. தன்னோடு இறைபணியில் ஈடுபடும் துறவிகள் உடல் நலக்குறைவால் பாதிக்கப்பட்டால் உடனிருந்து கவனிப்பார், கண்விழித்திருப்பார், அவர்கள் நலமடையும் வரை உடனிருப்பார். 3. ஒப்புரவு அருள் சாதனம் வழங்கும் போது குற்றம் புரிந்தோர் மீது அக்கறையோடும் கனிவோடும் நடந்து கொள்வார். 4. துறவியாக இருந்தபோதிலும் தனது உடன்பிறப்புகளின் மீது கொண்டிருந்த அன்பு வற்றவே இல்லை. 5. இயற்கையை நேசித்தார். தனது சிற்றறையை விட்டு வெளியே சென்று மரங்கள், செடிகள், கொடிகள், பசுமையான புல்வெளிகள், பூக்களை பார்த்து ரசிப்பார். இறைவனின் அற்புத படைப்பை திருப்பாடல்கள் கொண்டு புகழ்வார். உணவு தயாராக தாமதமாகும் தருணங்களில் அறையிலுள்ள ஜன்னல் வழியாக வானிலுள்ள நட்சத்திரத்தை பார்த்து மனதை பறிகொடுப்பார். மறவாமல் கமெண்ட் செய்யுங்கள். நன்றி.